இது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த வீடியோ வந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்னுக்கு இந்த மக்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று தான். ஆனால் அதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேரழிவுக்கு பின்னாடி நிறைய கதைகள் மறைந்து இருக்குது. நம்ம அதையும் ஒவ்வொன்றா தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறதுக்கு நம்ம இந்த ஊருக்கு வந்திருக்கோம். இந்த ஊர் நுவரெலியாவிலேருந்து சுமார் இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தூரத்தில் லொக்கேட் ஆகிருக்க ஒரு ஊர் ஒன்று. நம்ம இந்த ஊரில் போய் நிறைய கதைகளை தெரிந்துக்குவோம். இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் டில்ஷான். மலையகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், ஸ்பெஷலி இந்த ஊரில் எப்படின்னா மக்கள் சாதாரணமாக அவங்கட்டு வருமானம் வந்து பெரும்பாலும் ஒன்று தேயிலை தோட்டத்தை நம்பி இருக்கும், இன்னொன்று வந்து மரக்கறி பயிர்ச்செய்கையை நம்பி இருக்கும். பட் இங்கே உள்ள மக்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிற வருமானத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து மாபெரும் ஒரு தேரை வந்து பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து இங்கே கட்டியிருந்தாங்க. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடந்த ஒரு பேரழிவின் காரணமாக அந்த மண் சரிவு நீங்கள் பார்த்துருக்க, உங்களுக்கு பார்க்கக்கிலே விளங்கும். இந்த இடத்துல மேலேருந்து அப்படியே மண் சரிவு கீழே அப்படியே ஃபுல்லாக அப்படியே வந்து இந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருந்த தேரை அடித்து கொண்டு போய் கீழே போட்டுருந்துச்சி. இப்போ அந்த தேரை அகற்றி மேலே கொண்டு போய் வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல தேர் எப்படி இருந்துச்சு, தேரை எவ்வாறு கட்டமைச்சாங்க, அதுக்கு எவ்வளோ எவ்வளோ செலவழிச்சாங்க, அதனால் இப்போ மக்கள் எவ்வாறான ஒரு அசௌகரியத்தை எதிர்நோக்குறாங்க அப்படிங்கிறத இங்கே உள்ள மக்கள்கிட்ட நம்ம போய் கதைச்சி என்ன மாதிரியான ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் மணிராஜ். இருபத்தி ஏழாம் தேதி அன்று விடிய காலையில் ஒரு ஏழரை மணி இருக்கும். ஏழரை மணிக்கு மழை கூட, சரியான மழை கூடையாக இருக்கும். எலும்பி வந்து வெளியே வந்து பார்த்தோம். மழை கூடையாக இருந்து ரோட்டில் தண்ணி, இந்த கோவில் படியெல்லாம் தண்ணி, பெரிய தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சு. மேடீசன்லேருந்து ஒரு அஞ்சாறு நபர்கள் வந்து இங்கே இருக்காதீங்க, எல்லாம் வெளியே இருங்க, வெளியே இருங்க, மழை கூட ரொம்ப கூடுதலான சிலிப்பு வரான அறிகுறி இருக்குது, நீங்கள் உடனே வெளியே இருங்கன்னு சொன்னாங்க.
அப்போ நாங்கள் என்ன செஞ்சோம், வீடு வீடாக போயிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வெளியே அனுப்பிக்கிட்டு இருந்தோம். ஒரு ஏழு இருபதுக்கு மேலே இருந்து இந்த பெரிய அந்த சொப்பர் ஒன்று வர்ற மாதிரி சத்தம் ஒன்று வந்துச்சு. என்னன்னு மேலே பார்க்கையில அந்த ஒரு ஒரு பகுதி அப்படியே இடிஞ்சு வந்து அந்த தேர்கிட்ட வந்து நின்றுச்சு. தேர் காம்பரா அந்த கோயில்கிட்ட வந்து நின்றுச்சு. அதுக்கு பிறகு நாங்கள் எல்லா ஜனத்தையும் வெளியே அனுப்பினோம். அனுப்பிட்டு இன்னும் ஒரு இந்த ஸ்கூல் போனவங்க மற்ற வயசு கூடுனவங்கெல்லாம் ஒரு ஆளாக வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கையில் ஒரு மூணு மணி ஆயிடுச்சு. மூணு மணிக்கு பெரிய அளவான சத்தம். சத்தம் கேட்கல என்னடான்ட்டு நாங்கள் வெளியில் தான் நின்றோம். வீட்டுகளுக்கு போக பயம். இது எங்களை வந்து ரவுண்ட் பண்ணிடுச்சு. பெரிய மழை பெஞ்சு இந்த ஆறு பக்கத்தில் ஆறு ஃபுல்லாகவே தண்ணி எங்களை ரவுண்ட் பண்ணிடுச்சு. எங்கள் எந்த பக்கம் நாங்கள் போகணும்னு தெரியலை. ஒரு மலை பிரதேசத்தை நோக்கி போனோம். அங்கே போகையில் இருந்தாங்களும் ஒரு மூணு இருபதுக்கு பெரிய அளவான சிலிப்பு ஒன்று அப்படியே இறங்குனாங்க. இந்த ரதம் கோவில் எல்லாத்தையும் அடித்து கொண்டு ரெண்டு மூணு வீட்டோடு உடச்சிக்கிட்டு போயிடுச்சு. நாங்கள் கண்ணால் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு பிறகு அடுத்த நாள் காலையில் தான் வந்து பார்த்தோம், பெரிய அளவான சேதங்கள் போயிடுச்சு. நிறைய நிறைய வீடு உடைமைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு.
யாரும் வந்து பார்க்கறதுக்கு இல்லை, ஒன்றும் இல்லை. அதே வாக்கில் வீடு வாசல் எல்லாமே போயிடுச்சு. ரதம் வீடு எல்லாம் ஒன்றா போய் கிடக்கு. வீடெல்லாம் பார்க்கறதுக்கு இல்லை இல்லை வீடெல்லாம் நனைஞ்சி வீட்டுக்கிட்ட இருக்கவும் இயலாது.
நாங்கள் ஸ்டோரில் இருக்கோம்னு சொல்லுங்க.
ஸ்டோரில் தான் நாங்கள் இப்போதைக்கு இருக்கிறோம். புள்ள குட்டிகளை வச்சுக்கிட்டு என்ன செய்கிறதுனே தெரியலை. ஒரு ரதத்துக்கு தான்
அது கோடிக்கணக்கில்
ஆமாம், கோடிக்கணக்கு
கோடி கணக்குப்பா.
செலவழிச்சாங்க. சும்மா நம்ம சொல்லக்கூடாது.
ஆமாம், எல்லாம் கஷ்டப்பட்டு தள்ளி போட்டு செஞ்சது தான்.
எல்லாம் செலவு செஞ்சாங்க.
எல்லாமே.
செலவழித்ததுக்கே இல்லாமல் போச்சு.
இருந்தாலும் கோடிக்கணக்கில் செலவழிச்சாங்க.
எல்லாம் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சாயிரம், அதுக்கு மேலேயும் கொடுத்து ஐம்பதாயிரம் ஆளுங்கக்கிட்ட வாங்கி ரொம்பவே
கொடுத்து அதை கொண்டு வரப்பட்ட பாடு.
இந்த ரதம் கொண்டு வரப்பட்ட பாடு இந்த ஆளுங்க ஒரு ஆம்பளை
அவ்வளோ ஆம்பளை
மேமிச்சமாகவே தலைவர் மாரும் கூட போட்டிருக்காங்க. அதை தான் மொத்தத்தில் சொல்ல இருக்குது. அதை இப்போ இனி மறுக நாங்கள் இனி வேலை வெட்டி செஞ்சு வீடு ஒரு நம்ம நிம்மதியாக இருந்துக்கிட்டு வீடு வாசலை செஞ்சுக்கிட்டு
இருந்து தான் நாங்கள் காசு கொடுத்து தான் இனிமேல்
நாங்கள் நிம்மதியாக இருந்தால் தான் நாங்கள்
இருந்து நாங்கள் அதுக்கு ஒரு காசை போட்டு நாங்கள் இனி மறுக அந்த தேரை தே எடுக்கணும் ஒழுங்கா சார் கட்டி.
கோயில் கட்டி
தோட்டம் தரவெல்லாம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சுங்க.
தோட்டம் போயிடுச்சு,
போயிடுச்சு, வீடு வாசலும் இல்லை.
எஸ்டேட்டில் தான் வேலை கொழுந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த இப்போ ரெண்டு மூணு நாளாக கொழுந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கொழுந்து எடுக்கிறோம்.
நான்லாம் போயிட்டு மறுக பென்ஷன் எடுத்துகிட்டு போய் மறுக கொழுந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நாங்களாம் கொழுந்து எடுக்கிறோம். வேறு என்ன செய்ய வழி இருக்குது எங்களுக்கு? ஒரு வழி இல்லை.
இஸ்டேட்லேயும் இருந்துக்கிட்டு
அப்படியாவது ஏதாவது செஞ்சு அந்த தேரை நம்ம சரக்காட்டி இருக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணணும்னு நினைப்பா. அதுக்காக.
தொழிலும் ஒன்றுமே இல்லை, தோட்டங்களும் போயிடுச்சு எல்லாம், எந்த வேலையுமே இல்லை.
இருந்தாலும் தேர் செய்கிறதுக்கு எல்லாரும் உதவி கொடுத்தா ரொம்ப சந்தோஷம்.
நீ வேலைகளை செஞ்சு தான் நீ நாங்கள்
தேர் தான் முத வேலை. தொழில்
தேர் தான்
காசுகளை தேடி
ஆமாம்
மொத வேலை. இந்த தேர் இல்லாத இருக்கவும் இந்த மக்கள் சொல்லி வேலை
இனிமேல் நாங்கள் கொடுக்கணும்.
தேர் தான் எல்லாரையும் காப்பாத்தி
ஆமாம்.
காப்பாற்றின உயிரை காப்பாற்றினது அந்த
அதுதான் காவத்து பண்ணுச்சு எங்களை.
அதுக்கு இது அந்த தேர் தானே, தேர்னால தான் நாங்கள் இன்றைக்கி உங்கள்கிட்ட கதைச்சிக்கிட்டு சரி இருக்கிறோம்.
தேர்.
கதைச்சிக்கிட்டு இருக்கோம்.
இல்லாட்டி இல்லை நாங்களும்.
இல்லைன்னா நாங்கள்
இல்லைன்னா எங்கள் மூஞ்ச நீங்கள் பார்த்துருக்காரு, உங்கள் மூஞ்ச நாங்கள் பார்த்துருக்காரு.
ம்
பார்த்துருக்கல. எந்த எந்த விதமான ஆளுகளுக்கு எந்த சேதமும் ஒன்றும் இல்லை.
ம் ஒரு சீவாத்துக்களுக்கு கூட ஒரு சேதம் இல்லாமல் கொண்டு வந்து
ஆனால் ரதம் தான் அந்த மாதிரி சேதம் இல்லாமல்
தேர்
சேர்த்துட்டாங்கன்னா
அழகாக எங்களை
வந்து பிற்பாடு தான் கொஞ்சம் மழை நின்றுச்சு.
அந்த அப்பா செஞ்ச உதவி தான் எங்களுக்கு.
அவர் குப்பரை கமுந்துட்டு எங்களெல்லாம் நல்லா காவந்து பண்ணி வச்சுட்டாரு.
ஆ அவர் உயிரை போக்கி எங்களை காப்பாற்றிருக்காரு.
காவந்துக்கு பண்ணி வச்சிருக்காரு. தேருக்கு எங்களுக்கு மொதல் உதவி தேர் தான் செய்யணும்.
தேருக்கும் செய்யணும் அது
தேரை செய்யறதுக்கு உதவி பண்ணாலே பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
விஷயம். ரெண்டாவது நாங்களும் தொழிலுக்கு
சரியான ஒரு சந்தோஷம்.
ஏன்னா இங்க இருக்கிறதே
போயிட்டு
நாங்கள் இனி தொழில் செஞ்சு தானேப்பா எல்லாம் செய்யணும்.
இனி எங்களுக்கு தொழில் செஞ்சு தான் நாங்கள் எதுவுமே ஒரு பத்து ரூபா கையில் நிற்போம்.
இப்போ நீங்களே இருக்கீங்க, நான் தொழில் செஞ்சு நாங்கள் ஆளுங்க இப்போ காசு கட்டி நாங்கள் அந்த காசை கொடுத்தா தாங்களே அதுவும் இந்த ஒரு தொழிலை செய்யலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி பிடிங்க கூட எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குல்ல.
இப்போ தொழிலும் ஒன்றுமே இல்லை தனங்களை இஷ்டம் இருந்துக்கிட்டு இந்த கொழுந்த அன்னன்னைக்கு எடுத்து காசை வாங்கி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
இல்லைன்னா கொழுந்தெடுக்கிறோம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ நாங்கள் என்ன செய்கிறது? தேருக்கு என்ன செய்வோம்?
என்ன செய்யலாம்?
அதனால நீங்களாம் இந்த தேருக்கு ஒரு உதவி செஞ்சால் ரொம்ப ஒரு உதவி.
நீங்கள் எல்லாம் சேர்ந்து உதவி செய்யுங்க, உதவி ஆயிரும்.
எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்து
பூசை போட இருந்தாங்க,
ஒத்துழைப்பு கொடுத்து
பூசை போட இருந்தாங்க.
அதுவும் இல்லாம போயிடுச்சு.
அந்த கோயிலும் பாருங்க, கோயிலும் எப்படி இருக்குது.
இந்த பஜனை தூக்குவாங்க, பஜனை கிஜனை ஒன்றுமே
பஜனை ஒன்றுமே இல்லை தனுங்களே. எங்கள் வீடெல்லாம் உடஞ்சிட்டு தான் போயிடுச்சுங்க. குசினியோடு இந்த உங்களுக்கெல்லாம் தெரியும், மேலேருந்து வந்துருச்சு. வந்ததுக்குன்னா அந்த தேர்னால நாங்கள் உயிர் ஆறு பேர் விட்டு உயிர் இன்னைக்கு இருக்குங்க.
இதுதான் பிரச்சனை. ஏதோ உங்களால் முடிஞ்ச
எங்களுக்கு இந்த தேருக்கு முடிஞ்ச
உங்களுக்கு முடிஞ்ச
அளவில்
உதவிகளை எல்லாம் செஞ்சு எல்லா
உதவியாக செய்யுங்க.
உங்களால் முடிஞ்ச அளவில்
மக்களும் சேர்ந்து செஞ்சு தேரை நம்ம தேர்த்தி எடுத்துடணும்ப்பா. எடுத்தால் தான் நமக்கு நிம்மதிங்க.
தேரைத்தான் முத திருத்தி எடுக்கணும்.
இந்த வருஷம் பூசை போட இருந்தது போல ஏழாம்
ஏழாவது மாதம் பூசை குடம் வச்சுருந்தாங்க.
பூசை குடம் எல்லாமே போச்சு.
இந்த பூசைக்கு முன்னுக்கு இந்த மாதிரி மேலே போயிட்டு பாருங்க, ஸ்டோரில் இருக்குது
இந்த அளவுக்கு மனுஷனாக இருந்துக்கிட்டு ஒரு வேளை சாப்பிட்டுக்கிட்டு சரி இருக்கோம்னு சொன்னால் அவர் செஞ்ச எங்களுக்கு கருணை தான், காட்டின கருணை தான்.
அந்த தேர்.
இல்லாட்டி இயலாது.
அந்த ஸ்டோரில் இருக்குங்க. எல்லாம் உடஞ்சி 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 துண்டு துண்டாக கலட்டி அங்கேருந்து அவ்வளோ அழகாக தேர் வந்தது. தேரை இப்போ கலட்டி வச்சுருக்கோம்.
ஆம்பளை ஆட்களே போயிட்டு ரெண்டு நாள்
ம்
இந்த
வேலையெல்லாம்
டவுனில் கூட போக இயலாது இந்த தேர்.
தோடத்தேர் இல்லை,
ட டவுனில் போனாக்கா அந்த வயர் இடிக்கும்.
வயிறு இடிக்குங்க.
வயிறு இடிக்கும் இல்லை.
இந்த மாதிரி தேர் இங்கிட்டு எங்கிட்டுமே இல்லை.
இந்த தேர் மாதிரி எங்கேயுமே கொண்டு வரலைங்க. இங்கே மட்டும்தான் கொண்டு வந்தாங்க. இந்த வருஷம் கொண்டு வந்தாங்க.
இந்த வருஷம் எல்லாமே போயிடுச்சு.
இந்த தேரை தேர்த்தி எடுத்து நம்ம
தேர்னாலே ரொம்ப பைத்தியம் பிடிக்குதுங்க.
கோயில் இல்லைங்க, கோயிலும் தரைமட்டம் ஆயிடுச்சு.
ஒரு இந்த தேர் நிற்கிறது வந்து ஒரு
எங்களுக்கு ஒரு செல்வாக்காக தானே இருந்துச்சு. இப்போ ஒன்றுமே இல்லாமல் தானே போயிடுச்சு எங்களுக்கு.
செல்வாக்காத்தான் இருந்துச்சு. ஒன்றும் இல்லாத தான் போயிடுச்சு.
இப்போ இப்போ அரைவாசியை கொண்டு ஸ்டோர் ரூமுக்கு வச்சுக்கிட்டு வேண்டிக்கிட்டு இருக்கோம்.
இந்த இங்கே பாதிங்க, அங்கே பாதி, இங்கே பாதி, அங்கே ஒரு துண்டு, இங்கே ஒரு துண்டு.
முடிவும் பாதி பாதி.
ஏன்னா அவர் கருணை தான் இனி எங்களுக்கு.
நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பகுதி தான் தேரோட மீதமாக கிடைச்ச பகுதி. இதை பனியிருந்து மேலே கொண்டு வந்து அவங்க கழுவி வச்சுருக்காங்க. இந்த தேரை செய்கிறதுக்கு தான் இந்த ஊர் மக்கள் வந்து நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பார்ப்போம் இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் நடக்குதா அப்படின்னு சொல்லி.